எல்லாம் வல்ல இறையாகிய சகல அருளும் பெற்ற மூட்டை சுவாமியின் அடியார்களை வணங்கி, எல்லாம் வல்ல இறையாக இருக்கும் நமது குருநாதர் பொற்பாத கமலங்களையும் பணிந்து வணங்கி, இன்றைய யூடியூப் வீடியோவில் எங்களது ஊரில், அதாவது என்னுடைய சொந்த ஊரான காரைக்குடியில் எனக்கு உற்ற நண்பனாக இன்று வரை திகழக்கூடிய எனது அன்புக்குரிய நண்பர் பாஸ்கர் அவர்களை பற்றிய மூட்டைசாமியுடன் இருக்கும் நேரடி அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். இது 2000 ஆண்டு நடந்த ஒரு நிகழ்வாகும். ஜனவரி மாதம் நடந்த நிகழ்வு. 2000 ஆண்டு ஜனவரி பொங்கல் முடிந்து நடந்த நிகழ்வு. நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இந்த பாஸ்கர் என்ற எனது நண்பர் எனக்கு என்று சொல்லி எனக்கு நீண்ட நாள் பழக்கம். எப்படி என்றால், நான் பள்ளியிலே காரைக்குடி மூவி அரசின உயர்நிலைப் பள்ளியிலே படித்து கொண்டிருந்த பொழுது நான் ஆறாவதிலிருந்து அங்கு படித்தேன். இந்த பாஸ்கர் ஏழாவதிலிருந்து அங்கு படித்தார். நான் ஏ செக்ஷன், இவர் பி செக்ஷன். அந்த படித்த காலத்திலிருந்தே இவர் எனக்கு நல்ல பழக்கம், நல்ல நண்பர். நானும் இவர் வீட்டுக்கு செல்வதுண்டு, அவரும் என் வீட்டுக்கு வருவார். இவர்களது வீடு அப்பொழுது காந்திபுரத்தில் இருந்தது. அதாவது காந்திபுரம் என்பது வஉசி ரோடு ஏரியா, கோர்ட் அங்கே அருகாமையில் இருந்தது. அதற்கு பக்கத்தில் இவர்களது வீடு இருந்தது. அந்த பாஸ்கருக்கு உடன் பிறந்த தம்பிகள் 2 பேர். அவர்களது அப்பாவும் எனக்கு நல்ல பழக்கம், அம்மாவும் நல்ல பழக்கம், குடும்ப ரீதியான பழக்கம் எனக்கு மட்டும். ஆனால் அவன் என் வீட்டுக்கு வருவான், அவனுக்கும் எனது குடும்பத்தில் பழக்கம் உண்டு. ஆனால் நான் பழகுவது போல் அவன் வீட்டில், என் வீட்டில் அவன் பழகுவது இல்லை என்ற காரணத்தால் எனக்கு இவர்களது குடும்பம் நல்ல பழக்கம். அப்படி ஒரு சூழ்நிலையிலே ஒரு 20 தினங்கள் பாஸ்கரை பள்ளிக்கூடத்திற்கு காணவில்லை. நான் ஏழாவது படிக்கும்போது 20 தினங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பாஸ்கர் வரவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டு அவர்கள் கிளாஸ் டீச்சரிடம் விசாரித்த பொழுது அவர்கள் எல்லாம் தெரியாதப்பா, அவன் லீவெல்லாம் சொல்லலை, என்னன்னு தெரிலன்றாங்க. வேறு வழி இல்லாமல் நானும் அந்த காந்திபுரம் ஏரியா சென்று, எனது வீட்டிலிருந்து சிறிது தூரம் இருக்கிறது, ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் சென்று அவரது வீட்டில் விசாரிக்கலாம் என்று செல்லும் பொழுது குற்றுயிரும் குலையுயிருமாக, அதாவது குற்றுயிரும் குலை உயிருமாக என் நண்பன் கிடந்தான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. தந்தையார் அவர்கள் தாயார் எல்லாம் மிகவும் வாடிய முகநிலையில் இருந்தார்கள். அப்பா என்னப்பா நடந்தது, என்ன, ஏன் இப்படி இருக்கான், என்ன பிரச்சனை இவனுக்குன்னு கேட்கும்போது அவனும் ரொம்ப மெல்லிய குரலில், உடம்பு முடியல சுந்தரம் அப்படின்னா. ஏன் பாஸ்கர் திடீர்னு உடம்பு எப்படி முடியாமல் போணுச்சு, ஒரு தகவல் கூட இல்லை, என்னப்பா பண்ணுதுன்னு அப்பாவை கேட்டேன். மஞ்சள் காமாலை முற்றி விட்டது, நாங்களும் கீழா நெல்லி மருந்தை கழனிவாசலில் கொடுத்தோம், அந்த மருந்துக்கும் கட்டுப்படவில்லை, இந்த கடைசி ஸ்டேஜ் என்று சொல்கிறார்கள், இனிமேல் காப்பாற்ற முடியாது என்றும் சொல்கிறார்கள். அவன் படுத்த படுக்கை போட்டிருக்கும் ட்ரெஸ் அனைத்தும் மஞ்சளாகவே ஆகிவிடுகிறது, பசி இல்லை, கல்லீரல் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று டாக்டர்களும் சொல்கிறார்கள், எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று அழுது புலம்பினார்கள். சகோதரர்களும் அழுது, ஒரு அண்ணன் ஒரு தம்பி, சகோதரர்களும் அழுது புலம்பினார்கள், ஒரு சகோதரி. பிறகு நான் சொன்னேன், கழனிவாசல்ல கீழாநெல்லி கொடுத்துமா கேட்கல கழனிவாசல்ல, ஆச்சரியமா இருக்க. சரி, நீங்க ஒரு குருநாதர்கிட்ட போவீங்கல்ல, அந்த குருநாதர்கிட்ட நீங்க போகலாம்ல அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா அவர் போய் பார்க்கக்கூடிய அந்த குருநாதரானவர் நமது குருநாதராகிய மூட்டைசாமி என்பது எனக்கு தெரியாது, அவர்தான் என்பது தெரியாது. அவர் சொல்லுவார், நான் ஒரு குருவை பார்ப்பேன், குருவை பார்ப்பேன் என்று சொல்லுவார். அப்பொழுது நான் அந்த விஷயத்தை அவருக்கு ஞாபகப்படுத்தினேன். ஆமாம், சுத்தம் அவரை மறந்துட்டேன்ல, சரி நீ சொன்ன மாதிரி நான் குருநாதர்கிட்ட அப்புறம் நீ வர்றியா கூடன்னாரு. இல்லை, வீட்டில் விடமாட்டாங்க, சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க, உங்களுக்கு தான் தெரியும்ல எங்கள் அம்மாவை பற்றிலாம், கண்டிஷனான ஆள், எங்கள் அக்காவும் ரொம்ப கண்டிப்பாங்க, அதனால் நீங்கள் உங்கள் பையனை கூட்டி போய் முதல்ல காப்பாற்றுங்க, நீங்கள் குருவை நம்புறீங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சி வச்சுட்டேன். அவங்களும் குருநாதர்கிட்ட போயிட்டாங்க. அப்பா சாமி பழனியில் எங்கே இருந்தார், பழனியில் தான் இருக்காரான்னு கூட எனக்கு தெரியாது. இவங்க நேராக ஆனால் பழனியில் தான் இருந்திருக்காரு, பழனி போயிட்டாங்க. பழனியில் அப்போ அவர் கோம்பப்பட்டியில் தான் இருந்திருக்காரு. கோம்பப்பட்டியில் இருந்தவர் இந்த பையனை பார்த்தோன்னா, அதாவது இது முதல் தடவை மஞ்சள் காமாலை வரும் பொழுது நடந்த நிகழ்வு 2000 ஆண்டு அல்ல. நான் இப்பொழுது சொல்லப்போகும் நிகழ்வு தான் 2000 ஆண்டு நடந்தது. இந்த நிகழ்வு அதற்கு முன்னால் நடந்த நிகழ்வு, அது 2000 ஆண்டுக்கு முன்னாடி. அதாவது 2000 ஆண்டு என்று சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எனக்கும் எனது நண்பனுக்கும் ஒத்த வயதுடையவர்கள். எனக்கும் எனது நண்பனுக்கும் ஒரு 14-15 வயது இருக்கும். ஆனால் 2000 ஆண்டு என்று சொல்லும் பொழுது, அதாவது முதலில் மஞ்சக்காமாலை வந்த பொழுது என் நண்பனுக்கு அந்த 13-14 வயது தான் இருக்கும். ஏழாவது தானே படித்தார், 13 வயது தான் இருக்கும். அந்த முதல் மஞ்சள் காமாலைக்குத்தான் அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு வந்தேன். ஆனால் இரண்டாவது முறை மீண்டும் மஞ்சள் காமாலை அவருக்கு வந்தது, அப்பொழுது 2000 ஆண்டு. அதனால் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பிறகு அவர்கள் அங்கு சென்று சாமியை பார்த்துவிட்டு, சாமி என்ன செய்தார் என்று தெரியவில்லை, காப்பாற்றப்பட்டிருக்கிறார்.
ஆக முதல் முறை மஞ்சள் காமாலை வந்து காப்பாற்றப்பட்ட எனது நண்பன் பாஸ்கர் இரண்டாம் முறையும் இந்த 2000 ஆண்டு மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த 2000 ஆண்டு அவர் பாதிக்கப்பட்ட பொழுது அவரது தந்தையார் உயிருடன் இல்லை, தாயார் மட்டுமே இருக்கிறார்கள். இவருக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஏனால் எனக்கு முன்னாலே அவர் திருமணம் செய்து விட்டார். நான் திருமணம் வேண்டாம் என்று சன்னியாசம் கொண்ட காரணத்தால் நான் இவர் திருமணம் செய்து 5 ஆண்டுகள் கழித்து தான் நான் திருமணம் செய்து கொண்டேன். இவருக்கு திருமணம் ஆகிவிட்டது, ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றது. மீண்டும் மனைவி மாசமாக வேறு இருக்கிறார், அதாவது கருவுற்று இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அவருக்கு மீண்டும் இரண்டாவது முறை மஞ்சள் காமாலை வந்த பொழுதுதான் இந்த ஆண்டு 2000 ஆண்டு. அப்பொழுது நான் அடிக்கடி இவர் வீட்டுக்கு செல்லக்கூடிய காரணத்தால் அன்றும் அவரது வீட்டுக்கு செல்லும் பொழுது அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்து அது வந்ததே தெரியாமல் ஒரு 15 தினங்கள் கடந்து நேற்று அந்த யூரின் மஞ்சளாக இறங்கும் பொழுது சந்தேகப்பட்டு மஞ்சள் காமாலை என்று ஆஸ்பத்திரியில் உறுதி செய்யப்பட்டு கீழாநெல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதே கழனிவாசலில் முதலில் அவரது அப்பா கொடுத்தார், இப்பொழுது மகன் அந்த கீழாநெல்லி மருந்து கொடுத்திருக்கிறார். நான் போகும்போது கீழாநெல்லி அரைத்து சாப்பிட்டு இருந்தார்கள். என்னப்பா இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அப்போ திரும்பவும் மஞ்சள் காமாலை அட்டாக் ஆகிருக்கிற மனைவி சொல்கிறாங்க, அவங்க அம்மாவும் வருத்தப்படுறாங்க. இவருக்கு ஒரு ஆண் குழந்தை வேற, மனைவி வேற மாசமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ அவருக்கு ஒரு 34 வயசு 35 வயசு இருக்கும். இந்த 2000 ஆண்டில் திருமணம் 30 வயசுல பண்ணாரு, 5 வருஷம் ஆச்சு. அப்போ நான் சொன்னேன், ஏப்பா அன்னைக்கு உங்கள் குருட்ட போகணும், உங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது சொன்னேன். இப்போ எனக்கு அவர் தான் குருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் அவர்கிட்ட அடிக்கடி போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் போகாத நாளே கிடையாது. எல்லா விஷயமும் என் குருநாதரை வச்சு தான் செய்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் அப்பா தான் அன்னைக்கு மறந்தாரா, நீனு மறந்துட்டியா? நீ அவரை குருவா ஏற்றுக்கலையா? நீ அவர்கிட்ட போக வேண்டியதானப்பா. கீழா நெல்லி அது இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தேவையே இல்லாத வேலை, குருக்கிட்ட போப்பா, இந்த தடவை நான் உன் கூட வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்ல மனைவியும் சந்தோஷப்பட்டு கொண்டு அண்ணே வண்டி ஏற்பாடு பண்ணுங்கண்ணேன்னு சொன்னாங்க. சரின்னு ஒரு வாடகை டாக்ஸியை அமர்த்தி கொண்டு நான் வாடகை டாக்ஸிக்கு எனது நண்பரே டிரைவர், அந்த டாக்ஸி வைத்திருப்போர் நண்பர் தான். அந்த நண்பர், அவரது மனைவி, அந்த மஞ்சள் காமாலை பாதிக்கப்பட்ட எனது பாஸ்கர் நண்பர் பாஸ்கர், அவரது ஆண் குழந்தை, அவரது அம்மா, இவ்வளவு பேரும் செல்கின்றோம். அப்பொழுது சுவாமி அவர்கள் இடும்பன் மலையில் இருந்தார்கள். மோகன் தோட்டத்துக்கு வந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்ப நாங்க அந்த கணக்கம்பட்டியை கிராஸ் பண்ணும்போது சாமி எங்க காரை கிராஸ் பண்ணி அந்த மெயின் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்துட்டோம். பார்த்தோன்னா பாஸ்கர்கிட்ட சொன்னேன், பாஸ்கர் தான் சாமி போறாரு அப்படின்னா பாஸ்கருக்கு முதல்ல சரியாக தெரியல. அதாவது அவர் வந்து சாமியை சின்ன பிள்ளைகளெல்லாம் அவங்க அப்பா கூட்டி போய் பார்த்துருக்காரு. அப்புறம் வயசு ஆக ஆக கல்யாணம் நடக்க நடக்க அப்புறம் சாமியை ரொம்ப போய் பார்க்கல. சாமி இப்போ எப்படி இருப்பாருங்கிறது சரியாக மறந்துட்டார். அப்புறம் எனக்கு நான் அடிக்கடி போய்கிட்டே இருக்கிறதுனால நான் இந்த போகிறேன் அப்புறம் சாமி அப்படின்னு சொல்லி வண்டி அடிப்பாட்டி சாமியை இறங்கி கையெடுத்து கும்பிட்டோம். எதிர்த்து போய், என்னடா யாரடா அது அப்படின்னாரு. சாமி உங்கள் பழைய நண்பருடைய மகன் சாமி பாஸ்கர், என்ன திரும்ப மஞ்சக்காமலையா அவனுக்கு அப்படின்ட்டார். ஆமாம் சாமி, கீழாநெல்லி இன்றைக்கி தான் சாமி சாப்பிட்டாரு, ஆனால் மஞ்சக்காமலை வந்து 15 நாள் ஆச்சான் தெரியாமல் இருந்திருக்கு, அவன் சத்தம் போட்டிருக்கேன், அன்னைக்கும் கீழாநெல்லி சாப்பிட்டு கேட்கல, நீங்கள் தான் காப்பாற்றுனீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் என் குருநாதருங்கிறது அன்னைக்கு எனக்கு தெரியாதுல்ல, இன்றைக்கி நான் தான் சொல்லி கூட்டி வந்திருக்கேன் சாமி. சரிடா சரிடா, ஏய் இடுமமலைக்கு போங்கடா, கார்லேயே போங்கடா நீங்கள், நான் வந்துடுறேன் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முதல்ல இடுமமலைக்கு போயிட்டோம். போய் அது ஜனவரி மாதம், தை மாதம், காற்றடிச்சிக்கிட்டு இருக்கு, வெயில், சரியான வெயில், மஞ்சு வரட்டு டயம் வேறு. நாங்கள் போய் அங்கே உட்காந்துருக்கோம். நிழல்லாம் ஒன்றும் கிடையாது, சுடுபாறை தான் உட்காந்துருக்கோம். அப்போ சாமி ஒரு 20-25 நண்பர்களோட இந்த இடுவமலைக்கு வந்துட்டார். வந்து, ஏப்பா பாஸ்கர், என்ன உனக்கு அடிக்கடி மஞ்சக்காமாலை வருது, தண்ணி நல்லா குடிப்பியா இல்லையான்னு கேட்க. அப்போ அவன் என் நண்பன் என்ன சொன்னான், இல்லை சாமி தண்ணியெலாம் நல்லா தான் குடிக்கிறேன். எந்த தண்ணியை குடிக்கிற அப்படின்னு கேட்க. சாமி நான் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிக்கிறதில்லை சாமி. சரிப்பா சரிப்பா, பதறாதா. ஏம்மா மாரியம்மா, என்ன உன் புருஷனுக்கு அடிக்கடி மஞ்சக்கா சின்ன பிள்ளையில வந்துச்சுப்பா, காப்பாற்றி விட்டேன், இப்போது வந்து முத்தி போய் வந்திருக்கான் போல அப்படின்னு கண்ணை பிதுக்கி பார்த்தாரு, கைவிரலாம் பார்த்தாரு, எல்லாம் மஞ்சளாக தான் இருந்துச்சு. ஏப்பா 15 நாளாக தெரியாமல் இருந்திருக்க, என்னென்ன சாப்பிட்டேன்னு கேட்டாரு. சாமி மஞ்சக்காமாலை வந்து தெரியாமல் கறி மீன்லாம் சாப்பிட்டேன் சாமி. அடாடாடா, சரி ரைட்டு, சரி அந்த பாறையில் படு சாமி. ஏய் சங்கா, அந்த பாறையில் உன் ஃப்ரெண்டை படுக்க வைடா. இது வைத்தியம் அதான் சாமி, பாறையில் படுங்கன்னு சுடு பாறை, இடுமமாலை சுடு பாறை கொதிக்குது. ஏற்கனவே மஞ்சக்காமாலை வந்து உஷ்ணத்தினால வருது, கல்லீரல் அதனால கெட்டு போகுது, செரிமானம் ஆகிறது இல்லை, வாமிட் வரும், உடம்பு ஃபுல்லாக அந்த மஞ்சள் மஞ்சளாக இதுன்றோம், பார்க்குற பொருள்லாம் மஞ்சளாக தெரியும், கிட்னி எங்கே மறுக்கும், இதெல்லாம் மஞ்சக்காமாலையினுடைய கம்ப்ளைனுடைய விளைவு எனக்கு தெரியும். அந்த சூழ்நிலையில் சாமி உஷ்ணத்தில் மேற்கொண்டு சுடுபாறையில் படுக்க சொல்லிட்டாரு. சுடுபாறையில் அவர் படுத்திருக்காரு. அப்புறம் இன்னொரு நண்பரை பார்த்து, அதாவது அங்கே சாமியோடு வந்தவர், அவர் வந்து பொள்ளாச்சிக்காரரு. ஏய் ஏலே பொள்ளாச்சி போய் நம்ம சுண்ணாம்பு காளவாசல் நீர் எடுத்துட்டா சாமி, நீர் எடுத்துட்டா அவனுக்கு கொடுப்போம், லவோ கலர் நாலஞ்சு வாங்கிட்டு வான்னு சொல்ல. எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் நான் தைரியமாக இருந்தேன். சாமி இதெல்லாம் செய்வாருன்னு எனக்கு தெரியும்ல, நான் தைரியமாக இருந்தேன். ஒரு பொண்டாட்டி சொன்னிச்சு, என் ஃப்ரெண்டு பொண்டாட்டி, அந்த பிள்ளை பேர் சுமதி. அது சொல்லிச்சு, ஏனே என்ன இப்படிலாம் சாமி சுடுபாரில் படுக்க சொல்கிறாரு, லவோ கலரும் சுண்ணாம்பையும் கலக்கி கொடுத்தாருன்னா தாங்குமானே, ஏற்கனவே ஈரெல்லாம் வெந்து போய் தானே இருக்கு. எப்பா அவர் என்ன செஞ்சாலும் தாங்கப்பா, நம்பிக்கையோடு இருப்பார், ரெட்ட மனசோடு இருக்காத அப்படின்னு கோவமா சத்தம் போட்டு, அவங்க அம்மாவும் அதான் சொன்னாங்க, கோவமா சத்தம் போட்டு காத்திருந்தோம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சுடுபாரில் படுத்திருந்தேன். ஆனால் செவனேன்னு தான் படுத்து தூங்கிட்டான் என் ஃப்ரெண்டு. சாமி என்ன சாமி நல்லா தூங்குறாரு போல, தூங்கட்டு தூங்கட்டு சாமி, பஞ்சமெத்த மாதிரி இருக்கும் தூங்கட்டும் அப்படி. அப்புறம் லவோ கலரு சுண்ணாம்பெல்லாம் வந்துருச்சு. சாமி ஒரு பெரிய செம்பு எடுத்து ஒரு பெரிய போடி எடுத்து ஆத்துனாரு, கலரையும் சுண்ணாம்பையும் கலந்து. அப்புறம் அவனை எழுப்பு சாமி எழுப்பு அப்படின்னாரு. அப்புறம் நான் போய் எழுப்புனேன். அவன் கண்ணை முழிச்சு, என்ன சுந்தரன்னா, என்னடா இந்த வெயிலில் இந்த சுடுபாறையில் படுத்திருக்கியே, உடம்பு சுடலையா? இல்லைப்பா என்னமோ சொற்களை வந்து இருந்த மாதிரி இருக்குது, உடம்பெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னான். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்குள்ள சாமி பக்கத்தில் வந்து, சாமி கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் சாமி, வாயத்திரடா அப்படின்னு சொல்லி சாமி இந்த லவோ கலர் கலந்த செம்புல லவோ கலர் கலந்து இருந்துச்சு இல்லையா, சுண்ணாம்பு கலந்து லவோ கலரோட சுண்ணாம்பு கலந்து செம்பில் இருக்க அந்த செம்பை அவன் வாயில் ஊற்றுனார். கட கட கடன்னு கவுத்தார். எல்லாத்தையும் குடிச்சிரு சாமி அப்படின்னார். குடிச்சு குடிச்சு முடிஞ்சுட்டேன். திரும்ப பாறையில் படு சாமினார். திரும்ப படுத்தான், தூங்கிட்டேன். நாங்கள் இது காலையில் 11 மணிக்கு அங்கெல்லாம் போயிட்டோம். 12 மணிக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. லவோ கலர் கொடுத்தது 12:30 மணி இருக்கும். திரும்ப 3 மணி 4 மணி ஆயிடுச்சு, வெயில் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவன் தூக்கம் முழிக்கிறான் திரும்ப ரெண்டாவது தடவை. பாஸ்கர் எப்படி இருக்கு உடம்பு அப்படின்னு, யூரின் போகணும் அப்படின்னா. சாமி என்ன சாமி சொல்கிறாரு? சாமி சிறுநீர் கழிக்கணுமா? அப்படியா சாமி, நல்லா கழிக்கட்டும், நம்ம என்ன வேணாங்கிறோமா அப்படிங்க. பால் வெள்ளை மாதிரி சிறுநீர் போணுச்சுங்க. மஞ்ச மஞ்சேன்னு போன சிறுநீர் பால் வெள்ளை மாதிரி போய்கிட்டே இருக்கு. ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ள ஒரு 15 தடவை சிறுநீர் கழிச்சிட்டாங்க. பியூர் வெள்ளையாக போய்கிட்டே இருக்கு. அப்புறம் பொண்டாட்டி கேட்குது, சுமதி ஏனே அந்த சுண்ணாம்பு கலந்தனால வெள்ளையாக போகுதான்னு. சாமி இல்லை மாரியம்மா, மஞ்சக்காமாலையெல்லாம் சரியாக போச்சு மாரியம்மா, நீ தைரியமாக வீட்டுக்கு கூட்டி போகலாம், ஒன்றும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன் பயப்படுற? சாமி நல்லவன் சாமி உன் புருஷன், கெட்டவன் இல்லை, நல்லவனுக்கு வியாதி வரும் சாமி, ஆனால் சாமி காப்பாற்றிடுவார், சாமி காப்பாற்றிட்டேன்ல அப்படின்னு. என்ன சங்கம், அவன் உடம்பு வியாதியெல்லாம் சரியாக போச்சுப்பா, எந்த டாக்டர்கிட்ட காரைக்குள்ளே காட்டினாங்களோ திரும்ப காட்டுங்கப்பா.
வியாதியெல்லாம் சரியாக போயிடுச்சு, மஞ்சள் காமாலையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு நாங்களும் கூட்டு வந்துட்டோம். மறுநாளே நாங்கள் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த கீழாநெல்லி கொடுத்த கள்ளிவாசக்காரர்கிட்ட ஒரு மகன்கிட்ட போனோம். முதல்ல அப்பா கொடுத்தாரு, இப்போ மகன்கிட்ட போனோம். அவர் என்னங்க நேற்று கொடுத்தா இப்போ இன்றைக்கி 3 நாள் வர சொன்னேன், கண் இன்னைக்கு வந்திருக்கீங்களா, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். நல்லா தெளிவாக இருக்கார், கண்ணிலெல்லாம் மஞ்சள் இல்லையே, தெளிவாக இருக்கார், சுறுசுறுப்பாக இருக்காரு என்ன. நாங்கள் இல்லை சாமி, நாங்கள் ஒரு சாமிகிட்ட குருநாதர்கிட்ட கூட்டி போனோம், அவர் எல்லாம் சரி பண்ணிட்டு மஞ்சள் காமாலையெல்லாம் சரியாக போச்சுன்னு சொன்னார். அப்படியா, எங்கே கொண்டாங்க பார்ப்போம் அப்படின்னு அந்த வைத்தியர் அவர் நகத்தெல்லாம் பார்த்தாரு, அவர் கண்ணெல்லாம் பார்த்தாரு, நாக்கெல்லாம் பார்த்தாரு, அப்புறம் யூரின் பார்த்தாரு, யூரினையும் பார்த்தாரு, யூரினில் சோத்தை போட்டு பார்த்தாரு. எல்லாமே எந்த மாற்றமும் இல்லை, சோறெல்லாம் மஞ்சளாக மாறல, யூரின் நல்லா வெள்ளையாக போணுச்சு. நாடி பார்த்தாரு, நாடியும் நல்லா இருந்துச்சு. என்னங்க ஆச்சரியமாக இருக்குது, என் ஒரு வேளை மருந்துனாலே அது சரியாகுதுங்க. நான் சொன்னேன், ஏங்க உங்கள் மருந்தில் சரியாகுதுன்னு நான் சொன்னோம், சாமி பார்த்துட்டாரு, அவர் சுடுபாரில் தான் போய் சொன்னார். 6-7 மணி நேரம் படுத்திருந்தேன். அப்புறம் லவோ கலரில் சுண்ணாம்பை கலந்து கொடுத்தாரு. அந்த சுண்ணாம்பை கலந்த லவோ கலரை குடிச்சிட்டா அப்புறம் திரும்ப படுத்து தூங்கினா சாயந்தரம் எழுப்பணும், அங்கேயே யூரின் வெள்ளையாக போயிடுச்சு, சாமி மஞ்சக்காமெல்லாம் சரியாக போச்சுட்டாரு. அதான் உங்கள்கிட்டையும் காமிச்சிட்டு போகலாம், டாக்டர்கிட்டையும் காமிப்போம்ட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்படியா, ஆச்சரியமாக இருக்கே, அப்படி ஒரு சாமி இருக்காரா, அவர் பேர் என்னன்னு என்னைய கேட்டார். சாமி அவர் பரபிரம்மன் சாமி, குருநாதர், முருகன் தான் அவர், சிவபெருமான் தான் அவர், மூட்டை சாமின்னு பேர். ஆமாம், அந்த அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க, அவரா, பரவாயில்லையே, அப்பா உனக்கு மஞ்சக்காமாலே இல்லைப்பா, எல்லாம் குணமாயிருச்சுப்பா, இந்த ஒரு 15 நாளைக்கு ஒரு எண்ணெய் பலகாரம்லாம் சாப்பிடாத, எதவா இருந்துக்க, ஹோட்டலில் சாப்பிடாத, வீட்டு சாப்பாடே சாப்பிடு, சுடுகஞ்சி பருப்பு இதெல்லாம் சாப்பிடுப்பா, ஸ்கூலுக்கு போகலாம், சாரி ஸ்கூலுக்கு போகலாம் இல்லை, வேலைக்கு போகலாம். அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலாம்னாரு அவ அப்பா, இன்னைக்கு பேர் வேலைக்கு போகலாம், நீ வேலைக்கெல்லாம் போகலாம்ப்பா, வெயிலில் போகும்போது கொடையை மட்டும் கொண்டு போ, இதெல்லாம் சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வந்தான், நல்லா பசி எடுத்துச்சு, சாப்பிட்டான். அவன் அங்கே ஒரு ஐஸ் கம்பெனி ஒரு 2-3 பேர் சேர்ந்து, என் ஃப்ரெண்டு இன்னும் 2 பேர் சேர்ந்து வச்சுருந்தாங்க. அந்த ஐஸ் கம்பெனிக்கு போயிட்டான். அப்புறம் ஒரு வாரம் கழித்து நான் திரும்ப போனேன். இதுக்கடையில் டாக்டர்கிட்ட கூட்டி போயிருக்காங்க அவங்க மனைவி, மஞ்சக்காமாலை இல்லைன்னு வந்துருச்சு. ஆக அப்படிப்பட்ட இரண்டாம் முறை இவருக்கு வந்ததே தெரியாமல் இருந்த மஞ்சள், முதல் முறையும் காப்பாற்றிய சாமி சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது, இரண்டாம் முறை நண்பனுக்கு வந்த மஞ்சள் காமாலையை நானே கூட்டி போய் சாமியிடம் காட்டிய பொழுது மிக மோசமாக இருந்த நிலை மாறி அன்றே அவருக்கு அந்த சுடுபாறைகள் படுக்க மஞ்சள் காமாலை சரியாகி அந்த லவோ சுண்ணாம்பு கலந்த லவோ தண்ணீரை லவோ கலரை குடிக்க யூரின் அது வெள்ளையாக போய் அன்றைக்கி அவர் சரியாயிட்டார். அந்த மறுநாள் வைத்தியத்தையும் உறுதிப்படுத்திக்கிட்டோம், டாக்டர்டையும் உறுதிப்படுத்திக்கிட்டோம். இப்போ ரெகுலராக வேலைக்கும் போயாச்சு, அந்த கம்பெனிக்கும் போயாச்சு, ஐஸ் கம்பெனிக்கும் நல்ல நிலைமைக்கும் வந்தாச்சு. அப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த குருவை முழுமையாக நம்பிய எவரும் கைவிடப்படார். அன்று எனது நண்பர் பாஸ்கருடைய குருநாதருக்கு இடத்துக்கு கூட்டி போகணும்னு அவங்க அப்பாட்ட சொன்னேன்னா, இன்னைக்கு அவரும் என் குருங்கிற காரணத்தினால் நானே அவரை கூட்டி போயிட்டேன். அப்போ நானே கூட்டி போகும்போது அவருக்கு இருந்த மஞ்சக்காமாலை நிலைமையை பார்த்து பயந்து தான் இருந்தேன். ஆனால் இரண்டாம் முறையும் அவர் உயிர் பிழைத்தார். இன்று நல்ல நிலைமையிலே தான் இருக்கிறார். அவருக்கு வயது 58 ஆகிவிட்டது. அந்த ஆண் குழந்தையும் கல்யாணம் செய்து விட்டார். ஏன்னா எனக்கு 5 வருஷம் முன்னாடி கல்யாணம் பண்ணவர். இந்த ஆண் குழந்தைக்கு வயசு இப்போ 24, இப்போ தான் கல்யாணம் பண்ணி 1 வருஷம் ஆகுது. இன்றும் அவர் சுவாமிகள் அவர்கள் தான் அவருக்கு குருநாதர். என்னை போலவே அவரும் சாமியை அடிக்கடி சந்திக்கிறார், மனைவிக்கும் சந்திக்கிறார், குடும்பமே சந்திக்கிறது. நல்ல நிலைமைகள் இருக்கிறார்கள். ஆக அந்த சுவாமி அவர்கள் அந்த முருகப்பெருமானாக அவருக்கு பல முறை காட்சியும் தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானாக காட்சி தந்த அந்த குருநாதர் எனது நண்பனை காப்பாற்றி 2 முறை உயிர் பிச்சை கொடுத்து இன்று நல்ல நிலைமையில் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இது எப்படி உள்ளது என்றால், அந்த அருணகிரிநாதர் திருப்புகழில் சொல்லுவது போல், அதாவது 1000 கண்களை உடைய வேந்தனாகிய இந்திரனுக்கும் அதிபதியே. இந்திரனுக்கும் அதிபதினா தேவர்களை சிறை மீட்டாச்சு, தேவர்களை சிறை எடுத்தார் அசுரன். அவர்களை முருகப்பெருமான் போய் திருச்செந்தூரில் பாடி வீடு அமைச்சு சிறை மீட்கிறாரு. அதுக்கு பரிசாக தெய்வ யானையை மணக்கிறாரு. மணந்து அவர் தேவர்களுக்கு அதிபதியாகி சேனாபதியாகி இந்திரனுக்கு அதிபதியாகி விளங்குறாரு. அவர் சேவல் கடி கொடியேந்திய கரமுடையவர். அப்படிப்பட்ட நாகமலையில் வாழ்பவர். அவர் கையில் வேலேந்தும் திருக்கரமுடையவர். 96 தத்துவங்களையும் ஏற்றுக்கொண்டு உறுதியுடன் கூறும் அந்த நீதி வழியில் சத்தியமான அந்த நீதியர்கள் கூறும் மொழிகளின்படி இருப்பவர். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானாக எனது குருநாதர் எனக்கும் எனது நண்பனுக்கும் பலமுறை காட்சி கொடுத்த காரணத்தால் அந்த திருப்புகழை நினைத்து சந்தோஷமடைந்து குருநாதரின் பொற்பாத கமலங்களை பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது பூர்ணிமாசுந்தரம். நன்றி, வணக்கம்.